பரலோகத்தின் தேவன் இந்த நாளுக்குரிய வார்த்தையாக நம்முடைய மத்தியில பேசுகிற வார்த்தையும், பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே உலாவுகிற தேவனாகிய யாவுடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்போது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய யாவுடைய சமூகத்திற்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். அப்போது யாவாகிய தேவன் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். இன்றைக்கு இதே கேள்வியை தான் உன்னை பார்த்தும் கேட்கிறார், நீ எங்கே இருக்கிற? ஆதாம் தேவனுடைய குமாரன். அவன் தேவனுடைய குமாரனா இருக்கிறபடியினால் தேவனாகிய தகப்பன் தன்னுடைய பிள்ளையை தேடுகிறார். என்ன சொல்லி தேடுறாரு? தேவபுத்திரன் எங்கே? நான் தேவன், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், என்னுடைய குமாரன் எங்கே என்கின்ற கேள்வியோடு கூட பரலோகத்தின் தேவன் ஏதேன் தோட்டத்திற்குள்ளே வருகிறார். தேவனுடைய வருகையை உணர்ந்த ஆதாம் தேவனை கண்டு பயந்து அவன் தன்னை மறைத்துக் கொள்ள முயற்சிக்கிறான் என்கின்ற சத்தத்தை நாம் கேட்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி இருக்கிறோம் தேவனுக்குள்? இன்றைக்கு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, இறைவன் ஒருவர் இருக்கிறார், அந்த இறைவனுடைய பிள்ளையாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கை நமக்குள் இருக்கிறது. தேவ சமூகத்திலே அநேகமான காரியங்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தேவன் சில காரியங்களை நமக்கு தருகிறார் என்கின்ற நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு எப்படி இருக்கிறது? Praise yeshua. அல்லேலூயா. இந்த உறவு இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நான் பார்க்கிற போது அது பிரிவினையாக இருக்கிறது, அது தூரமாக இருக்கிறது. தேவ சமூகத்தை விட்டு நாம் தூரம் சென்றிருக்கிறோம். எப்படி ஆதாம் தேவ சத்தத்திற்கு பயந்து தன்னை ஒளித்துக் கொண்டானோ, அதுபோல இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை தேவ சமூகத்தை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் வார்த்தையினுடைய ஊடாக வாயின் வார்த்தை சொல்லுகிறது, நான் தேவனுக்குள் இருக்கிறேன். ஆனால் நம்முடைய இருதயமோ நம்முடைய நடை உடை பாவனைகளோ தேவனுக்குள் இல்லை. தயவு செய்து நம்மை சிந்தித்து பார்ப்போம். யாருடைய வாழ்க்கையில் யார் தேவனோடு கூட இருக்கிறார்கள்? அப்படி என்றால் தேவன் தேட வேண்டிய அவசியம் இல்லையே. ஆனால் இன்றைக்கு உன்னை தேடுகிறார்.
ஒரு தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொன்ன தேவன் உன்னை தேடுகிறார். அவருடைய தேடலுக்கு அகப்படாதபடி நீ தன்னை மறைத்துக் கொண்டிருக்கிறாய். எந்த மனிதனும் தேவாதி தேவனாகிய யாவாகிய யாஷுவா மேசியாவை மையமாக வைத்து அவன் ஓடுவான் ஆனால் அவனுக்கு எந்த விதமான குறையும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு துருவ நட்சத்திரம், இந்த துருவ நட்சத்திரத்தை மையமாக வைத்துத்தான் எல்லா கோள்களும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது அதனுடைய பாதையிலே ஓடுகிறது. எந்த விதமான தாங்கு சக்தியும் இல்லாமல் துருவ நட்சத்திரத்தை சுற்றி ஒவ்வொரு கிரகங்களும் சுற்றி கொண்டிருக்கிறது. அதன் பாதையிலே அது செல்லுகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் என்றைக்காவது துருவ நட்சத்திரமாகிய சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாஷுவா மேசியாவை புரிந்து கொண்டு அவருடைய பாதையில் நாம் நடக்கிறோமா? அல்லேலூயா. ஆனா நிறைய பேர் நினைக்கிறது என்ன தெரியுமா? நான் எப்படியாவது தேவனோடு கூட தேவ சமூகத்தில் நான் போய் சேர்ந்து விடுவேன், தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார் என்கின்ற அபரிதமான ஒரு நம்பிக்கையினுடைய ஊடாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. மேசியா துருவ நட்சத்திரமாக இருக்கிறார். அவரை சுற்றி நாம் கோள்களாக அவருடைய பாதையிலே நாம் கடந்து போவோமே ஆனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாதபடி, எந்த விதமான போராட்டமும் இல்லாதபடி, எந்த விதமான துர்சக்தியும் நம்மை அணுகாதபடிக்கு பரலோகத்தின் தேவனாகிய துருவ நட்சத்திரம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளும். நாம் இன்னைக்கு அவருடைய பாதையில் அவருடைய சித்தத்தின்படி நடப்பதில்லை. ஆனால் எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கு, நான் விரும்புகிற காரியத்தை தேவன் எனக்கு செய்து தர வேண்டும். என் தேவன் அவருடைய குமாரனாகிய எனக்கு எல்லாவற்றையும் என்னுடைய மன விருப்பத்தின்படி எனக்கு செய்ய வேண்டும். நான் எதை கேட்பேனோ அதை அவர் செய்ய வேண்டும். இப்படியாகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக நான் எப்படியாவது எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசித்து விடுவேன் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் போக முடியுமா என்பது வித்தியாசமான ஒரு எண்ணமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அநேகருடைய எண்ணம், நான் எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்பேன், நான் எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்பேன், நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிற எண்ணம் அநேகருடைய வாழ்க்கையை அது தான் யார் என்பதை நினைப்பூட்டக்கூடியதாக இருக்கும். எண்ணத்தின்படி அல்ல, நம்முடைய வாழ்கிற வாழ்க்கையின்படி நாம் எண்ண வேண்டும். எண்ணம் அநேகமாக இருக்கிறது, ஆனால் நம்முடைய வாழ்க்கை குறைவாக இருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளையே,